Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு கிளம்பி வராங்க. கிளம்பி வரும்போது நம்ம விஜய் வந்து, காவேரி என்ன இது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே ஆஃபீஸ்க்கு போவோம் வருவோம், என்ன திடீர்னு நீ மட்டும் தனியாக கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம காவேரி வந்து எதுவும் இல்லை, எனக்கு தனியாக நடந்து போகணும்னு தோணுச்சு, அதுதான், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன காவேரி என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற, உனக்கு என்னதான் பிரச்சனை, எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு போயிட்டு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நிஜமாக தான் உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையா, அப்புறம் ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, யமுனா வந்து என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டு இருந்தா அந்த விஷயத்த செய்யறதுக்காக தான் நான் போகிறேன், இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இது, எனக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லிட்டு கேட்குறேன், நீ தனியாக நடந்து போகிற, இப்போ யமுனாவுக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி கொடுக்குறேன், நீ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் நடந்து போய்க்கிறேங்க, எனக்கு போய்க்க தெரியும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து கார் தேவைப்படும், காரில் தான் போகணும் வரணும் அப்படின்னு எல்லாம் நான் ஆசைப்படக்கூடாது, நினைக்கவும் கூடாது இல்லை, அதனால எனக்கு இதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி எப்போ பாரு அக்ரிமெண்ட் பற்றி பேசுகிற, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல அது முடியறதுக்கு இன்னும் டைம் இருக்கு, அது வரைக்கும் அதை பற்றி பேசாத, எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க விஜய். இதை கேட்ட காவேரி என்ன செய்ய போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.